எங்க ஊர்ல அண்ணன் தம்பி ரெண்டு பேர் இருக்கிறான்.
ரெண்டு பேர் இருக்கான்.
அண்ணன் தம்பி ரெண்டு பேர்.
ரெண்டு பேர்.
பெரிய பேரு நீ லூசு, சின்ன பேரு நாலு லூசு.
பெரிய பேர் நீ லூசு, சின்ன பேர் நாலு லூசு.
எப்படி இப்ப பெரியவன் நீ லூசு வந்து கடைக்கு போயிட்டான்.
கடைக்கு போயிட்டான்.
யாருக்கு வந்து நீ லூசு வந்து கடைக்கு போயிட்டான்.
தெரியுமா? கடைக்கு போயிட்டான்.
வீட்டுல இருக்கிறது யாரு?
நாலு லூசு. நாலு லூசு.
நீ லூசு தான். இந்தா இந்தா நான் என்னன்னு கேளு. தா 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 தா. நான் ஏன் போய் கம்முனு உட்காரு.
நாட்டு மன்னனுக்கு எனக்காடா தூக்கத்தடை?
ஏய், இதா என்னடா லூசு மாதிரி? சாமியா, என்ன லூசு?
ஏய்,
என்னடா பூனை பிடிக்கிற மாதிரி நிக்கிறான்? ஏய், தரேன் அப்படி தரேன். ஏய், இப்படி அப்படி போடா. போடா அப்படி. அப்படியே நில்லு.
கருத்த முகமடி.
காலை அந்த மாதிரி வச்சா ராய் வரும்.
ஏய், அவன் முகத்திரை அகற்று.
கைடாத. ஓ அம்மா பாக்குறாண்டி அம்மா. அது எடு, கையில தேடு.
விலங்கை அகற்று. ஏய், யார் நீ? எந்த நாடு?
கலிங்க நாடு.
கலிங்க நாடு. உன்னுடைய பெயர்?
பலிங்கன்.
பளிங்கன். கலிங்க நாட்டிலிருந்து பளிங்கன் என்ற பெயரோடு வந்திருக்கிறாய்.
பேர் வச்சரா கலிங்கன் பளிங்கன்.
ஏய், எதற்காக என்னுடைய நாட்டிற்கு வந்தாய்? என் மகளின் கழுத்தில் இருந்த முத்தாரத்தை களவாடினாய் நீ.
எனது நாட்டிலே பஞ்சம், பசி, பட்டினி, வறுமை.
என்ன
ஆகையால் உங்கள் நாட்டிற்குள் புகுந்து கொள்ளை அடித்தேன்.
அரசை கொடியவனை, வெட்கமாக இல்லை உனக்கு.
அப்ப கூட மூத்தத்தை களவாடிக்கிறான் அவன்.
உன் நாட்டிலே பஞ்சம் பட்டினி என்றால் திருட்டு தொழில்தான் செய்வதா? திருடுவது வெட்கமாக இல்லை உனக்கு. வீரத்திற்கு ஒரு அழகா உனக்கு. ஏனடா திருடினாய்?
தவறு செய்தவன் தண்டனை அனுபவித்தே தீரணும் ஐயா. அவன்கிட்ட என்ன பேச்சு?
ஏய்,
உரகாத்திரிட்டு உரகாத்திரிட்டு முய்கிற வாய் முய்கிறான்.
அவனுக்கு தண்டனை கொடுங்களப்பா.
Bloody nonsense, you stupid. Oh my God.
ஏய், என்னது?
My God அப்பா கோவம் வரத்துக்குள்ள என்ன தண்டனை கொடுங்க.
தவறு செய்த இந்த கொடியவனை கொடியவனுக்கு எது எது?
நீங்க சொல்லுங்க, நான் அறுத்துறேன். அவன் நாக்கு அறுத்துறேன்.
ஏய், அதெல்லாம் தேவையில்லை. நாக்கு அறுபட்டாலும் அவன் கையிலே இருக்கும் தொழில் விடாது.
கை காலை வச்சு வண்டியில உட்கார வச்சிடலாம்.
ஆகையால் அவன் எதுக்கு
கை காலை வச்சு வண்டியில உட்கார வச்சிடலாம்.
வண்டியில உட்கார வச்சு
வண்டியில் தள்ளின்னு போய் எங்க திருடுவான்? மாட்டிக்குவான்.
அது வண்டி யார் தள்ளி போறது?
ஆமா, அது ஒருத்தரன் போடணுமா?
ஆ, ஏய், ஆகையால் தேவையில்லை.
சரி வாடா, அது வாட கூடாது. ஆ
இப்பேற்பட்ட திருடன் இருக்கவே கூடாது. ஆகையால் இவனுக்கு தகுந்த தண்டனை மரண தண்டனை.
நிறுத்துங்கள் அப்பா உன் தண்டனையை. அப்பா, அவர் என்ன தவறு செய்தார்?
நளினா,
அப்பா,
இந்த நீதி சபையிலே பெண்கள் வரலாமா? வரக்கூடாத இடத்திற்கு வந்திருக்கிறார்.
அப்பா, நீதிமன்றத்துல பெண்கள் வரக்கூடாதுதான், மீறி வந்ததுக்கு என்ன மன்னிக்க வேண்டும்.
ஆமா.
அப்பா, இந்த கருத்து முகமுடி பசி பட்டினி, அவன் நாட்டுல வறுமை, அதனால என் முத்தாரத்தை திருடினான். அப்பா, அவன் பசியால தான் திருடினான்.
ஆயிரம் ரூபாய் திருநாள் திருத்தாமா நம்ம நாட்டுல வந்து முத்தாரத்தை களவாட வந்திருக்கான். அவனுக்கு நான் நீ சப்போர்ட் பண்ணி பேசுற.
அது இல்லடா, நம்ம நாட்டுல எவ்வளவு பேர் இருக்கிறாங்க. ஏண்டா பசிய பட்டினி பசி பசி பசின்னு வந்தவருக்கு ருசியான மாம்பழம் கணக்கு போட்டவர்.
இப்ப அவங்க சொன்ன அவங்க சொல்றது புரியுதுங்களா?
ஏண்டா?
தவறு தவறு செய்துட்டாங்க.
ஆமா
தவறு செஞ்சவனுக்கெல்லாம் தண்டனை கொடுக்கணும்னா உலகத்துல முக்காவாசி பேர் இருக்க மாட்டான்.
ஆமாண்டா,
தவறு செய்யாதவங்களே கிடையாதுங்க. அதனால திருந்ததுக்கு ஒரு வாய்ப்பு கொடு அப்படின்னு அம்மா கேக்குறாங்க.
திருந்தறதுக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்களப்பா.
அப்படியா? சரி, அவன் திருந்துவான் என்றால் அவனுக்கு திருந்துவதற்கு ஒரு சந்தர்ப்பம் கொடுக்கிறேன்.
அவன் மூஞ்ச பார்த்தா திருந்துற மாதிரி தெரியல.
அப்படி சொல்லாதடா.
ஏன்?
நம்ம நாட்டுல அதிகமான மாந்தோப்பு இருக்கிறது, அதிகமான மாங்கனி இருக்கிறது.
ஆமா, மாங்கனி இருக்குது.
அந்த மாங்கனியோ காவல் வைத்தும் களவாடிட்டு தான் போறாங்க.
நம்ம நாட்டிலே மாந்தோப்பு ஒண்ணு இருக்குது. அந்த மாந்தோப்புல மா மாமரங்கள் நிறைய இருக்குது.
உண்மை.
மாமரத்துல காய் பழமும் நிறைய இருக்குது.
நிறைய இருக்குதுடா.
பலத்த காவல் இருந்து திருடு போகுது. அது திருடு போகாத இருக்குன்னா என்ன செய்யணும்னு கேக்குறீங்க.
ஆமாப்பா,
அது என்ன செய்ய வேண்டும் என்றால்
இங்குதான் இங்குதான் சிந்திக்க வேண்டும்.
எதை சிந்தனை சிந்திக்க வேண்டும்.
குழந்தை சொன்னது இங்குதான் சிந்திக்க வேண்டும்.
சிந்தனை செய்ய வேண்டும்.
காவல் இருந்தும் களவு போகுது.
அப்ப களவு போகிறது என்றால் இருக்க வேண்டும் என்றால்
களவு போகாது இருக்கணும்னா எனக்கு தெரியும்.
அந்த திருடனையே காவலா இருக்கணும்.
சரியான
மாந்தோப்பு
திருடங்கிட்டே சாய் கொடுக்க சொல்லிட்டு குழந்தை.
ஆமாடா, நல்லது தானடா.
மாந்தோப்பு கொட்டுமாரப்பட்டியில் நிறைய இருக்குது.
அப்ப திருடங்கிட்டே காவல் கொடுக்க சொல்லுங்க அப்பா.
கொட்டுமாரப்பட்டி.
அதனால நம்ம நாட்டு தேடி வந்து விட்டார் அந்த கருத்து முகமுடி. பசிக்காக என் முத்தாரத்தை திருடுவர். இந்த நாட்டுல தளபதி பதவி காலியா இருக்கிறது. இந்த தளபதி பதவி இவருக்கு கொடுத்து விட்டா இவர் ஏமா திருட போறாரு?
மகளே நளினி,
அப்பா
அவனுக்கு வேலை இல்லை, சம்பளம் இல்லைன்றதுனால தான் திருட ஆரம்பிச்சிட்டாங்க. அவனுக்கு ஒரு பதவி கொடுத்து மாசம் மாசம் சம்பளம் கொடுத்துட்டா அவன் ஏன் திருட போறான்? ஒருத்தர் திருந்ததுக்கு நம்ம வாய்ப்பு கொடுக்குறோமே அப்படின்னு இளவரசி சொல்லுது. இப்பேற்பட்ட மனசு யாருக்கு வருது ஐயா?
மலிங்கா, திருந்தி வாழ்வதற்கு உனக்கு சந்தர்ப்பம் கொடுக்கிறேன்.
அவனை பார்த்தா அந்த மாதிரி தெரியலையா?
உழைத்து வாழ உனக்கு விருப்பமா?
இனிமேல் உழைத்து வாழ்கிறேன். உங்கள் பேச்சை கேட்டு வாழ்கிறேன்.
அப்படியா? அப்படியா?
ரைட்டு.
உழைக்க வேண்டும் என்று எண்ணம் வந்ததனால் உனக்கு என் நாட்டிலே இருக்கக்கூடிய தளபதி பதவியை உனக்கு கொடுக்கிறேன். எங்கே வீரவா? இதோ கலிங்க நாட்டில் இருந்த பலிந்தனுக்கு என் நாட்டின் தளபதி பதவி அளிக்கிறேன். தளபதி பலிந்தன். பலிங்கா, பதவி வந்துவிட்டது என்ற காரணத்தினால் நீ ஆடக்கூடாது. பதவியை வைத்து பயன்படுத்த வேண்டும். நாட்டு மக்களுக்கு நன்மை செய்ய வேண்டுமே தவிர தீமை என்பது எல்லளவும் இருக்கக்கூடாது. ஆகையால் பதவியில் சர்வ ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். அப்படி இல்லை என்றால் உன்னுடைய பதவியை துறக்க நேர்ந்திடும். ஜாக்கிரதை, ஜாக்கிரதை.
அப்பா, என் வார்த்தை மதிச்சு அவருக்கு தளபதி பதவி கொடுத்ததுக்கு மிக்க நன்றி அப்பா. அப்பா அப்பா, நான் மீண்டும் நந்தவன போகணும்னு ஆசைப்பா.
ஏ பார்த்தாலும் மழை போற, ஆடி பாடுற, தூங்குற, அப்புறம் எங்கிருந்தோ ஒருத்தர் திருடிட்டு வரான்.
எங்கடா போக போற தங்கச்சி?
ஏண்டா எங்கடா போற?
நந்தவனம் தானே போக போறேன்.
வாடா இங்க. ஒரு ஒரு பெண்ணுக்கு சுதந்திரம் எங்க தெரியுமா? தாய் வீடு தான்டா.
ஆ
தாய் வீட்டுக்கு மொத்தம் ஒரு ஒரு பெண்ணு சுதந்திரமா இருக்க முடியும். மாமியார் வீட்டுக்கு போனா அங்க போய் அடக்க ஒடுக்கமா தானே இருக்கணும்.
இல்லாத சிலுமிஸ்தெல்லாம் எட்டாந்து விட்டு அப்புறம் கல்யாணம் பண்ணி போறது போ.
டேய் இது இல்ல. அப்பாப்பா நம்ம வீடு நந்தவன போறப்பா.
மகளே நளினா, தாய் இல்லாமல் வளர்ந்து விட்டாய், செல்லமாக வளர்ந்து விட்டாய்.
அப்பா
நீ கேட்கும் பொருட்டு எப்பொழுதுமே மறுப்பு என்பதே இருக்காது என்னுடைய மனதிலே.
அப்படியாகட்டும்ப்பா. நந்தவன போறேன், நந்தவன போறேன். அப்பா நந்தவனம், அப்பா நந்தவனம்.
எங்கேயோ இடத்து பாஸ் ஆகுது, எங்கேயோ இடத்து பாஸ் ஆகுது.
கைக்கு கனெக்ஷன் போல இருக்குது.
ஏய், எது
மைக்கில எட்டு வருது.
அங்கேதான் போற நீ?
அதை சொன்ன அந்த மாதிரி லைன் கொடுத்துட்டு இருக்கிறான் அவன்.
என் அருமை மகள் சென்றிருக்கிறார். கலைஞருக்கோ தளபதி பதவியை கொடுத்திருக்கிறேன்.
ஆமா,
நாட்டு மக்களை பார்க்க வேண்டும், நகர்வல வர வேண்டும் என்று உங்கள் இருவரையும் அனுப்புகிறேன். மகனே, உடனே சென்று வருகிறேன்.
அப்பா சென்று வாங்க.
நீ திருடன் என்று தெரிந்தும் என்னுடைய தந்தை உனக்கு பதவி கொடுத்திருக்கின்றார். என்ன பதவி கொடுத்திருக்கின்றார் தெரியுமா? தளபதி பதவி. அந்த பதவியை பொறுப்பாக கவனிக்க வேண்டும். அப்படி வேறாவது நடந்தால் உன் தலை தரையில்
சல சல
பி கேர்ஃபுல்.
மறந்தார். என்ன ஆணவம், என்ன மமதை நாட்டு மன்னனுக்கு எனக்கான தூக்கு தண்டனை.
ஏய், என்னடா லூஸ் மாதிரி சாமியா, என்ன லூஸ்?
ஏய்,
ஏய்
எவ்வளவு ஆணவம்!
ஏய், இவன் கன்ஃபார்மா லூஸ் தான்டா அவன். திருடன் கிடையாது ரோ, இவன் லூசு. லூசுல கோவம் வருதா? கோபப்படுறதுக்கு வா, கோபப்படாத வா.
ஆறு
பை, எங்க ஊர்ல அண்ணன் தம்பி ரெண்டு பேர் இருக்கிறான்.
ரெண்டு பேர் இருக்கான்.
அண்ணன் தம்பி ரெண்டு பேர்.
ரெண்டு பேர்.
பெரிய பேரு நீ லூசு, சின்ன பேரு நான் லூசு.
பெரிய பேர் நீ லூசு, சின்ன பேர் நாலு லூசு.
எப்படி இப்ப பெரியவன் நீ லூசு வந்து கடைக்கு போயிட்டான்.
கடைக்கு போயிட்டான்.
யார் வந்து?
பெரியவன் கடைக்கு போயிட்டான்.
நீ லூசு வந்து கடைக்கு போயிட்டான். வீட்டுல கட்டி யாரு?
நாலு லூசு.
ஆ
நாலு லூசு.
நீ லூசு தான். அவரே ஒத்துக்கினாருடா. ஏய், எங்க யாரா பாய் அடிக்கிறா?
எவ்வளவு ஆணவம் இந்நாட்டு மன்னனுக்கு, எவ்வளவு மமதை!
திருடுற அவசரத்துல சட்டி மேல போட்டு.
ஏய், ஏக்கரா தூக்கு தண்டனை. வாழ வழியில் வந்தவன் நானு.
ஆமா, வாழ வழியில தான் திருட வந்தீங்க.
ஏய், நான் யார்? அந்த கலிங்க நாட்டு மன்னர்.
ஓ,
அப்படிப்பட்ட இந்நாட்டில் வந்து எனக்கு தளபதி பதவியா?
அந்த நாட்டுக்கு மன்னர் நீங்க?
இது எனக்கு போதாதடா. இந்நாட்டு மன்னனை கொன்று சூழ்ச்சி செய்து நானே இந்நாட்டின் மன்னனாக வேண்டும்.
ஓ, பெரிய பெரிய நாட்டுக்கு நீங்க மன்னர் ஆகணும்.
இதன் பிறகு பார், என்னுடைய சூழ்ச்சியை போக போக பொறுத்துக்கள். என் நாட்டு மன்னனையும் நாட்டு மக்களை என்ன செய்கிறீர்கள்?
தரித்திரம்
புறப்படு.
மொத்தமா உனக்கு அடிக்க போகுது காய்ச்சலி, அதனாலே உனக்கு திட்டங்கள் எல்லாம் கேட்டலி, என் பாட்டை கேட்டுடி. மொத்தமா உனக்கு அடிக்க போகுது காய்ச்சலி, அதனாலே உனக்கு திட்டங்கள் எல்லாம் கேட்டலி, என் பாட்டை கேட்டுடி.
யார் அவன்?
நித்தமும் அடிக்க போகுதா காசுல அப்படியே பாடி இருந்தான்னா மகனை காலில் அவருக்கு பீசுலு.
ஏய்,
ஏதோ வை போக வயிற்று பழக்காக பாடுறாங்க.
அவ்வளவுதான்.
அதை பத்தி நீ ஏன் கவலைப்படுற?
புறப்படு, புறப்படு.
பாடுவோம் பாராட்டியா.
பதவிக்காக பாதை மாறி செல்லாதே, படுபாவி உறவை நம்பி என்ன போகாதே. பதவிக்காக பாதை மாறி செல்லாதே, படுபாவை உறவை கம்பி என்ன போகாதே, வேறு வேஷம் போட்டு சூழ்ச்சி செய்யாதே, வேறு வேஷம் போட்டு சூழ்ச்சி செய்யாதே, புறம்போக்கு நிலத்தை பட்டா போட்டு கொள்ளாதே கொள்ளாதே, மொத்தமா உனக்கு அடிக்க போகுது காய்ச்சலி, அதனால உனது திட்டங்கள் எல்லாம் கேன்சலி, என் பாட்டை கேட்டிடி.
ஏய்
பாபா அவன் என்ன கேக்குறான் பாரு. இந்தா இந்தா நான் என்னன்னு கேளு. தா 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 தா. நான் ஏன் போய் கம்முனு உட்காந்து தாளம் போடுற கம்யூனிட்டி கம்முனு போடுறேன்னா இதான் தான் நீ ஏன்டா கேட்டு வாங்குற? நானே தான் கேட்காத வாங்கிக்கிறேன், நீ ஏன் கேட்கற?
ஏய், எவனோ குடி சோத்து போறவன் கொண்டு போறவன் அவன் பாடினா நம்ம சூழ்ச்சி விட்டுருவோமா?
ஆ ஐயா, எவன் பாடுறான்னு கண்டுபிடிச்சேன், எவன் பாடுறான்னு கண்டுபிடிச்சேன்.
அடு இனிமே அவன் வாயை தரக்கூடாது.
எவன் தெரியுமா பாடுறான்?
யாரு யாரா போறவன்?
எவன் தெரியுமா பாடுறான்? பாடுறான் தான் பாடுறான்.
ஏய் யாரு யாரு மீதி பேர்லாம்
யார் பாடுறான் தெரியுமாங்க? யார் பாடுறான் தெரியுமா? வாய்க்கிறோம் பாடுறான். எங்கிருந்து பாடுறான் தெரியுமா? எங்கிருந்து பாடுறான் தெரியுமா?
எங்க பாடுறான்?
அங்கிருந்து தான் பாடுறான். அங்கதான் பாடுறான். கொடுங்க.
ஏய், எவன் பாடினாலும் சரி, நம்ம சூழ்ச்சி பாடட்டும்.
பாடுவோர் பாராட்டா. ஒரு குடும்பத்தை அழித்தாதான் இன்னொரு குடும்பம் வாழ முடியும்.
உண்மைதான்.
மேட்டை அழித்தாதான் வெள்ளத்தை காண முடியும். புறப்பாடு
கூட இருக்கும் கோமாளியை நம்பாதே, அவன் கூட இருந்து குழி பறிப்பான் போகாதே. கூட இருக்க கோமாளியை நம்பாதே, அவன் கூட இருந்து குழி பறிப்பான் போகாதே. வேதனையை விலை கொடுத்து வாங்காதே, வேதனையை விலை கொடுத்து வாங்காதே. நாளை வீதியில வேட்டி கூட இல்லாம தான் ஓடாதே. மொத்தமா உனக்கு அடிக்க போகுது காய்ச்சலி, அதனால உனது திட்டங்கள் எல்லாம் கேன்சலி, ஏன் பாட்டை கேட்டிடி.
போடுங்க.
என்னங்க அடிக்கிறீங்க?
அட கம்யூனிட்டி, அவனா நீ? அவன் தாவ நீயே தெரிய.
ஏய், எவனா இருக்கட்டும், அவனை திட்டம் சூழ்ச்சி செய்ய வேண்டும், நாட்டை கைப்பற்ற வேண்டும்.
ஏன் போயிட்டாவ? ஆமா, கவலைப்படாதே.
யார் எதிர வர விட மாட்டேன்.
உன்னை எங்க எடுத்து போய் சேர்க்கணுமோ அங்க சேர்த்துறேன் நான்.
நாங்க சேர்த்துறோம்.
ஏய், என்ன என்ன சேர்த்துவா?
ஆமா, இதுக்கு முன்னாடி அவன் போராட்டம்.
என்னங்க சேர்த்துவா?
ஏங்க இப்ப தளபதி பதவி, அடுத்து மன்னர். இந்த நாட்டுக்கே மன்னர் நீங்க தான்.
ஆமா, ஏய், எனக்கு உறுதுணையாக இருந்தால், நான் செய்யும் சூழ்ச்சிகள் உறுதியாக இருந்தால், நான் இருக்கும் இடத்தில் நீ
இருந்தால் விடுங்க ஐயா, அவ்வளவுதானே? நீ இருக்கிற இடத்துல நானு.
அதுவா சொன்ன. ஏய், நான் என்ன சொன்னேன், என்ன செய்ய? நான் இருக்கும் இடத்தில் நீ என்றான்.
கொட்டாத பொற்கொடியே நீ ஆடி, தமிழ் ஆற்றாத அருந்தமியே பண்பாடு.
தயவு செய்து கம்முன்னு இரு. நான் அடி வாங்கும் போது தயவு செய்து பாட்டு பாடாத. நான் ஒன்னா காலைல டீ கூட வாங்கி தரேன், சரியா? ஆ நூற்றி ஐம்பது ரூபாய் தரேன், சரியா? எங்க தூங்க விடுறேன்? எந்தெந்த நம்பர் இருந்தையோ ஃபோன் பண்ணி எங்க நாடகம் எத்தனை மணிக்கு வாங்க தூங்க விடுறியா? கம்முனு பாடாதுன்னா சரியா? நூற்றி ஐம்பது ரூபாய் தரேன்.
டேய்,
ஏய்,
என்ன பாக்குறீங்க? என் கூத்துக்கு நீ என்றால் நான் இருக்கின்ற நீ என்றால் என்ன அர்த்தம் தெரியுமா?
சூடாயிடும். ஆ
இப்பொழுது நான் யார்? தளபதி. நான் யாரா?
டீ உள்ள போகுது.
ஞாபகம் இருக்கிறேன். இப்பொழுது இருக்கும் இந்த தளபதி பதவி உனக்கு.
தளபதி பண்ணி உனக்கு. டீ டீ யாருக்கு?
புறப்படுறா.
வா வா வா.